திடீர்னு தலை சுத்துது, வாய் கசப்பா இருக்கு, பித்த வெடிப்பு வருது, திடீர்னு நரைச்ச முடி வருது. இந்த சீரகத்தையும் எலுமிச்சையும் சேர்த்து ஒரு மெடிசன் செய்தோம் அப்படின்னா, இப்போ கான்ஸ்டிபேஷன் இருக்கு, பைல்ஸ் இருக்கு, சரியா டைஜஷன் ஆகல, ஐபிஎஸ் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எலுமிச்சை இலைகளை கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இரண்டு கிளாஸ் தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்தா போதும். வணக்கம், நான் dr nithya, siddha பிசிஷியன். நம்ம உடல்ல மூன்று தாதுக்கள் ரொம்ப முக்கியம். இதை பத்தி நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். அதுலயும் முக்கியமா பார்த்தோம்னா இந்த பித்தம். நம்ம பேச்சு வழக்கிலே சொல்லுவோம், எனக்கு பித்தம் உடம்புல ரொம்ப அதிகமாயிடுச்சு, பித்தம் அதிகமானதுனால இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் தெரியுதுன்ட்டு. பொதுவாகவே நம்ம கிட்ட வரவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மேம் எனக்கு பித்தம் அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், திடீர்னு தலை சுத்துது, வாய் கசப்பா இருக்கு, பித்த வெடிப்பு வருது, பித்தம் அதிகமாயிடுச்சுனால தலை சூடா இருக்கு, முடியெல்லாம் நரைச்சு போன மாதிரி ஒரு ஃபீல், திடீர்னு நரைச்ச முடி வருது, இது எல்லாமே பித்தம் அதிகமானதுனால வருது இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம உடல்ல பொறுத்த வரைக்கும் வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று தாதுக்கள், அதாவது நாடி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடல்ல பல்ஸ் அப்படின்னு மாடர்ன் டேர்ம்ல சொல்லணும்னா இது பல்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த நாடி இருக்கிறது தான் நம்ம உடல் உயிரோடு இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு இம்பார்ட்டண்ட்டான முக்கியமான ஒரு சைன். இதுல மூன்று தாதுக்களை பத்தி நம்ம நிறைய பார்த்துருக்கிறோம். அதுல பித்தம் அப்படின்றதுதான் நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உடல்ல பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கு. அப்போ பித்தம் அதிகரித்துக்கு அதிகரிக்கிறதுனா எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பித்தம் அதிகரிக்கும் பொழுது நம்ம உடல்ல சில அறிகுறிகள் தெரியுது. பொதுவாக நாடி பார்க்கும்பொழுது ஸோ எல்லா சித்த மருத்துவர்களும் நாடி பார்த்து அதற்கான மருந்துகள் உடல் எந்த நிலையில இருக்குன்னு தெரிஞ்சுதான் நம்ம கொடுப்போம். அதே மாதிரி ஸ்பெஷலா நாடி பார்க்கும்போது இந்த பித்த நாடி எப்படி துடிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ பொதுவாக வாத நாடி அப்படின்றது ஒரு மாத்திரை அளவு இருந்துச்சுன்னா, இது வந்து நாடின்றது ஒரு பெரிய சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்றேன். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஏழு வருடங்களுக்கு மேல ஆச்சு. அப்போ அந்த பித்த நாடி, பித்த உடம்பு இருக்கிறவங்க பித்த தேகிகள் அப்படின்னு சொல்லுவோம். இவர்களுக்கு சில சிம்டம்ஸ் நமக்கு ஸ்பெஷலா தெரியுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நாடி அப்படின்னு சொல்லும்போது பித்த நாடினா அது டைரக்டா நம்ம உஷ்ணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம டைஜஷன் தான் மெயினா இதுல வந்து பித் பித்தத்துக்கு மேஜர் ரோல் பிளே பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ பித்தம் எதை பொறுத்து இருக்குதுன்னா நம்மளோட உடல் இருக்கக்கூடிய உணவு செ செரிக்கக்கூடிய தன்மை, இதை பொறுத்து தான் இருக்கு. அப்ப செரியாமை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே பித்தம் சார்ந்து வரக்கூடியது.
அப்போ பார்த்தோம்னா நம்ம உடல்ல பித்த நீர் அப்படின்றது செக்ரேட் ஆகுது. இது வந்து bile ஜூஸ் அப்படின்னு சொல்லுவோம். Bile salts, bile bile pigments, இது வந்து லிவர்ல இருந்து செக்ரேட் ஆகக்கூடிய என்சைம்ஸ். இதுதான் டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா கவனிச்சு பாருங்க. கல்லீரல் தொடர்பான நோய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு லிவர் சிர்ஹோசிஸ் இருக்கு, இல்ல கால் பிளாடர்ல ஸ்டோன் இருக்கு, ஜாயிண்டிஸ் இருக்கு, காமாலை நோய், இந்த மாதிரி கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பித்தம் எப்பொழுதுமே அதிகரிச்சுதான் இருக்கும். அதே மாதிரிதான் இப்போ கால் பிளாடர்ல ஸ்டோன் வந்து அந்த bile ஜூஸ் எல்லாம் நமக்கு கரெக்டா செக்ரேட் ஆகலை, இல்லை டைஜஷனுக்கு போகலைன்னா அது பிளட் ஸ்ட்ரீம்ல கலந்து நம்ம உடல் முழுவதுமே கலக்க ஆரம்பிச்சிடும். ஜாயிண்டிஸ் இருக்கவங்களுக்கு இது நல்லாவே நம்ம பார்த்துருப்போம். கண்கள் மஞ்சளித்து இருக்கிறது, முகம் ஃபுல்லா மஞ்சளித்து இருக்கிறது, நகங்கள், நாக்கு நீட்டு நீட்டி பார்க்க சொன்னா அதுவுமே மஞ்சளா இருக்கிறது, வியர்வை வரும்போது மஞ்சள் நிறத்துல வருது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே தெரியும். இதற்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்ம உடல்ல பித்தம் அதிகரிக்குதுன்னா உஷ்ணம், நம்ம மூச்சு விடும்போது கூட அதிகமான உஷ்ணம் இருக்கிறது. அதாவது உடல் வெப்பம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் எல்லாமே பித்தம் அதிகரிக்கிறதுனால ஏற்படுதுன்னு சொல்லலாம். சாப்பிட்ட உடனே எனக்கு வந்து ஏப்பம் வருதுன்னு சிலர் சொல்லுவாங்க, உடல் ரொம்ப உஷ்ணமா இருக்கு. அதே மாதிரி மோஷன் போறச்ச வந்து பார்த்தோம்னா எனக்கு காலையில கான்ஸ்டிபேஷன் இருக்கு, அதே மாதிரி மோஷன் போகும்போதும் ஆனஸ்ல, அதாவது மலவாய் பகுதியில ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கு. இது எல்லாமே உடல் உஷ்ணம் தொடர்பாக வரக்கூடியது. அதே மாதிரி நம்ம பித்தம் தொடர்பாக வரக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு நோய் அப்படின்னு பார்த்தோம்னா பிளட் ப்ரெஷர். இதை வந்து குருதி அழல் அப்படின்னா சித்த மருத்துவத்துல சொல்லுவோம். குருதி அழல் அப்படின்னாவே பித்தம். அப்போ நம்ம உடல்ல குருதி அழல் அப்படின்னு சொல்றது பிபி. பிபி ரைஸ் ஆக ரைஸ் ஆக நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா பிளட் ப்ரெஷர் அதிகமாக அதிகமாக உடல்ல பித்தம் அதிகமாகுதுன்னு தான் அர்த்தம். பித்தம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் பைல்ஸ், ஃபிஸ்டுலா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பிளட் ப்ரெஷர் பார்க்குறோம். இது எல்லாமே பித்தம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் தான். சரி, இப்போ நம்ம பித்தத்தினால் வரக்கூடிய நோய்கள் என்ன, பித்தம் அதிகரித்தா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். ஒருவேளை பித்தம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன உணவுகள் எடுக்கணும், அதுக்கப்புறம் தேவை தேவைக்கு ஏற்ப நம்ம சித்த மருந்துகள் என்ன எடுக்கலாம் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக பார்த்தோம்னா நம்ம உடல்ல பித்தம் அதிகரித்தனா பித்தத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய சில மூலிகைகள் இருக்கு. இதை வந்து நம்ம பித்த பித்த சமணி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பித்தத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய மூலிகைகள் என்னென்ன? முக்கியமா முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது எலுமிச்சை. நமக்கே தெரியும், என்ன தலை சூடாயிடுச்சா, பித்தம் அதிகமாயிடுச்சா, எலுமிச்சை பழம் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்ம உடல்ல பித்தத்தை தணிக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா எலுமிச்சை. இந்த எலுமிச்சையை பயன்படுத்தியே நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அதிகமான பித்தத்தை குறைக்க முடியும். முக்கியமா பார்த்தோம்னா தினமும் காலையில கொஞ்சம் எம்டி ஸ்டொமக்ல, அதாவது அசிடிட்டி இல்லாம இருக்கிறவங்க, அல்சர் கம்ப்ளைண்ட் இல்லாம இருக்கிறவங்க இந்த எலுமிச்சை சாறை காலையில கொஞ்சம் குடிச்சிட்டு வரலாம். இதை எப்படி குளிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா வார்ம் வாட்டர்ல, வெது வெதுப்பா இருக்கக்கூடிய தண்ணியில கொஞ்சம் நம்ம எலுமிச்சை சாறை கலந்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தேன் கலந்து எடுத்துக்கணும். இதை டெய்லி காலையில நம்ம எம்டி ஸ்டொமக்ல குடிச்சிட்டே வந்தோம்னா பித்தம் தொடர்பான நோய்கள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்தது பித்த சமணி. முக்கியமான பித்தத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய மற்றும் ஒரு சிறந்த மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா சீரகம். இந்த சீரகத்தையும் எலுமிச்சையும் சேர்த்து ஒரு மெடிசன் செய்தோம் அப்படின்னா அது எக்ஸலண்டா நமக்கு பித்தத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல்ல அதிகமான உஷ்ணம் இருக்கிறவங்க, பித்தம் தொடர்பாக அது பித்தம் தொடர்ந்து இருக்கிறதுனால நம்ம உடல்ல மோஷன் சரியா போல, கான்ஸ்டிபேஷன் இருக்கு, பைல்ஸ் இருக்கு, இந்த பிரச்சனைகள், அதாவது செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். அப்போ இது எப்படின்னா சீரகத்தை எடுத்துக்கிறோம். சீரகத்தை எலுமிச்சை சாறு விட்டு கலந்து ஒரு இரவு முழுவதும் அப்படியே வைக்கணும். காலையில இது என்ன பண்ணணும்னா நல்லா உலர்த்தணும். ஒரு இரண்டு நாள் வெயில நல்லா உலர்த்தி இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த பொடியை பித்தம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வெந்நீர்ல கலந்து காலை இரவு இரண்டு வேளையும் நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். அது உணவுக்கு முன் எவ்வளவு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அரை ஸ்பூன்ல இருந்து ஒரு ஸ்பூனா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாலு கிராம் எடுத்தா போதும். இந்த எலுமிச்சை சாறுல இரவு முழுதும் ஊற வைத்த சீரகம், இதை நைட் ஃபுல்லா நம்ம அப்படியே ஊறினதுக்கு அப்புறம் காலையில ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா வெயில உலர்த்திட்டு பவுடர் பண்ணிக்கிறோம். இதை நம்ம வெந்நீர்ல போட்டு ஒரு நாளைக்கு இரண்டு வேளை, காலை இரவு இரண்டு வேளையும் நம்ம வெந்நீர்ல கலந்து குடிச்சிட்டே வந்தோம்னா பித்தம் தொடர்பாக இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே குணமாக ஆரம்பிக்கும். இப்போ கான்ஸ்டிபேஷன் இருக்கு, பைல்ஸ் இருக்கு, சரியா டைஜஷன் ஆகல, ஐபிஎஸ் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இது வந்து ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பித்தத்தை குறைப்பதற்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நான் முன்னரே சொன்ன மாதிரி எலுமிச்சை, எலுமிச்சையோட இலைகள், எலுமிச்சையோட இலைகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த எலுமிச்சை இலைகளை காலையில டீ குடிக்கிற ஹேபிட் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அப்போ எலுமிச்சை இலைகள் இருக்கு இல்லையா, இதை நம்ம டீ மாதிரி போட்டு குடிச்சிட்டு வரலாம். எலுமிச்சை இலைகளை கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இரண்டு கிளாஸ் தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்தா போதும். இதை நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறம் இதுல கொஞ்சம் தேன் கலந்து டெய்லி காலையில குடிச்சிட்டு வந்தோம்னா எவ்வளவு நாட்பட்டு இருக்கக்கூடிய பித்த நோயாக இருந்தாலும் நிச்சயமாக குணமாகும் அப்படின்னு சொல்லலாம். பித்தம் தொடர்பாக நோய்கள் இருக்கிறவங்க இந்த எலுமிச்சையை பயன்படுத்தி நான் அந்த மூணு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ரொம்ப அழகா, இது டிப்ஸ் கிடையாது, சித்தர்கள் சொன்ன மருத்துவ முறைகள். இது வந்து நிறைய சித்த மருத்துவர்கள் கிட்ட போனீங்கன்னா இது எல்லாருமே சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய நிறைய மருந்துகள் இருக்கு. அதாவது ஒற்றை மூலிகையை பயன்படுத்திய பல பெரிய நோய்களை கூட குணமாக்க முடியும். அந்த மாதிரிதான் இந்த எலுமிச்சையை பயன்படுத்தி அதை சீரகத்தோடு சேர்த்தோ இல்லை எலுமிச்சை இலைகளாகவோ நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தி பித்தத்தை குறைக்கலாம் அப்படின்றது சொன்னேன். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், பித்தம் குறையணும் அப்படின்னா வாரம் இரண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த எண்ணெயில கொஞ்சம் நல்ல எண்ணெயில கொஞ்சம் சீரகம் சேர்த்து லைட் லேசாக ஹீட் பண்ணிக்கணும். ஹீட் பண்ணிட்டு அதை வந்து தலையில தேய்ச்சி குளிக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா நொச்சி தைலத்தையும் பயன்படுத்தலாம். கப நோய்கள் இருக்கிறவங்களும் சரி, பித்தம் தொடர்பான நோய்கள் இருக்கிறவங்களும் நொச்சி தைலத்தை பயன்படுத்தலாம். இந்த நொச்சி தைலத்தை தலையில நல்லா அப்ளை பண்ணிட்டு வாரம் இரண்டு நாள் எண்ணெய் குளியல் எடுக்கும்போது உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணம், அதாவது பித்தம் தணிய ஆரம்பிக்கும். நம்ம உணவில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப அதிகமான உஷ்ணத்தை தரக்கூடிய பொருட்கள், அதாவது அசைவ உணவுகள் நிறைய எடுக்கிறது, எண்ணெயில பொரித்த உணவுகள் நிறைய சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய எடுக்கிறது, முக்கியமாக இரவு நேரத்தில் நீண்ட நேரம் கண் விழித்து இருக்கிறது, இந்த மாதிரியான செயல்களால் உடல்ல பித்தம் அதிகரிக்கும். இதெல்லாம் தவிர்த்துட்டு நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக பித்தம் தொடர்பான நோய்கள் இருந்தால் அது எல்லாமே குணமாக ஆரம்பிக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.